அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எப்போது ரமலானுடைய மாதம் வருகிறதோ முதல் இரவில் அல்லாஹு தாலா வானத்தினுடைய கதவுகளை எல்லாம் அல்லாஹ் திறந்து வைக்கிறான் என்று சொன்னார்கள். எப்போது வரை வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில் இருக்கும் என்று கேட்டால், ரமலானுடைய கடைசி இரவு முடியும் வரை அல்லாஹு தாலா வானத்தினுடைய கதவுகளை எல்லாம் அல்லாஹ் திறந்து வைக்கிறான் என்று சொன்னார்கள். இரண்டாவது ஒரு சிறப்பை குறித்து நாயகம் பேசுகிற பொழுது சொன்னார்கள், எந்த ஒரு அடியார் ரமலானுடைய மாதத்தில் தொழுகை தொழுகுவாரோ அப்போது அல்லாஹு தாலா ஒரு சஜிதாவுக்கு பகரமாக ஆயிரம் நன்மைகளை அல்லாஹ் தருகிறான் என்று சொன்னார்கள். மூன்றாவது ஒரு சிறப்பை குறித்து நாயகம் பேசுகிற பேசுகிற பொழுது, அந்த அடியாருக்காக வேண்டி சிவப்பு நிறமான மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையில் ஒரு அரண்மனைகளை அல்லாஹ் சொர்க்கத்தில் எழுப்புகிறான் என்று சொன்னார்கள். அந்த அரண்மனைகளில் எழுபதாயிரம் வாசல்கள் இருக்குமா? எழுபதாயிரம் வாசல்கள் இருக்குமா? ஒவ்வொரு வாசல்களிலேயும் அல்லாஹ் தாலா தங்குவதற்குண்டான ஒரு அறையை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று நாயகம் சொன்னார்கள். நான்காவது ஒரு சிறப்பை குறித்து நாயகம் பேசுகிற பொழுது சொன்னார்கள், எந்த ஒரு அடியார் ரமலானுடைய மாதத்தில் முதல் நோன்புகளை நோக்கிறார்களோ அந்த அடியாருக்காக வேண்டி குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அடுத்த ரமலான் சந்திக்கும் வரை அல்லாஹ் முன் சென்ற எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று நாயகம் சொன்னார்கள். ஐந்தாவது ஒரு சிறப்பை குறித்து பேசுகிற பொழுது நாயகம் சொல்லுகிறார்கள், எந்த ஒரு அடியார் ரமலானுடைய மாதத்தில் நோன்புகளை நோக்கிறார்களோ அந்த அடியாருக்காக வேண்டி சுமார் எழுபதாயிரம் மலக்குமார்கள் சஹரு நேரத்திலிருந்து இஃப்தாருடைய நேரம் வரும் வரைக்கும் பாவம் மன்னிப்பை தேடுகிறார்கள் என்பதாக நாயகம் சொன்னார்கள். வேறொரு ஹதீஸிலேயும் வருகிறது, எந்த ஒரு அடியார் ரமலானுடைய மாதத்தில் தொழுகை தொழுகிறார்களோ ஒரு சஜிதாவுக்கு பகரமாக அல்லாஹு தாலா நாளை மறுமையில் சொர்க்கத்தில் மிகப்பெரிய ஒரு மரத்தை நட்டுகிறான். அந்த மரத்தினுடைய அளவை குறித்து பேசுகிற பொழுது நாயகம் சொல்லுகிறார்கள், சுமார் ஐநூறு மைல் தூரம் அளவுக்கு அந்த மரத்தினுடைய அளவு இருக்கும் என்பதாக நாயகம் சொல்லுகிறார்கள். எனவே இந்த பொன்னான ரமலானுடைய காலத்தில் நாம் எல்லாம் இருந்திருக்கிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் முழுமையாக முப்பது நோன்புகளையும் நோற்று முப்பது நாட்களிலேயும் ஐந்து கடமையான தொழுகைகளை விடுபடாமல் இமாம் ஜமாத்தோடு தொழுகுவதற்குண்டான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன்.